வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அதிகரிக்கப்படவுள்ள அரச ஊழியர்களின் சம்பளம். ட்ரம்பின் வரி விதிப்புக்கு கனடா மற்றும் மெக்சிகோ பதிலடி. சிறையில் சோறும் தேங்காய் சம்பளம் அனுபவத்தை வெளியிட்ட மஹிந்தவின் மகன் யோஷித.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2x2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். கைது செய்யப்பட்டு சிறையில் 2 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது தேங்காய் சம்பளம் சோறும் தனக்கு வழங்கப்பட்டதாகவும் தன்னை பாயில் உறங்கச் சொன்னதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிடம் இது தொடர்பான தனது கருத்துக்களை அவர் பகிர்ந்து கொண்டுள்ளார். கைது செய்யப்பட்ட அன்றைய தினம் நான் பெலியத்த இடமாறும் பகுதிக்கு அருகில் சென்ற வேளை எனது வாகனத்தை போக்குவரத்து போலீசார் இடமறித்தனர். இதன்போது எனது வாகன பதிவு குறித்த ஆவணங்களை அவர்கள் சோதனையிட்டனர். காப்புறுதி அட்டை, வாகன சாரதி அனுமதி பத்திரம் போன்றவற்றையும் அவர்கள் சோதனையிட்டனர். பின்பு சிஐடியினர் அந்த பகுதிக்கு வரும் வரை என்னை அங்கேயே இருக்குமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டனர். சிஐடியினர் என்னை விசாரிப்பதாகவும் போக்குவரத்து போலீசார் என்னிடம் குறிப்பிட்டனர். அங்கிருந்த அலுவலகத்தின் ஆசனத்தில் அமர்ந்திருக்குமாறு நான் கோரப்பட்டேன். எனினும் நான் பெலியத்தையில் உள்ள வீட்டிற்கு சென்று அங்கு காத்திருக்கின்றேன் என தெரிவித்த போது அதை அவர் பணிவான முறையில் மறுத்து விட்டார்கள் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் எனது ஆதரவாளர் ஒருவரின் திருமண வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போதே நான் இவ்வாறு மறிக்கப்பட்டேன். இதன் போது எனது ஆதரவாளரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தன்னால் திருமண நிகழ்விற்கு வர முடியாது என்பதை அறிவித்து விட்டேன். என்னை இவ்வாறு தடுத்து நிறுத்துவார்கள் என்பது எனக்கு தெரியாத போதிலும் நான் வீட்டில் இருந்து அதிவேக வீதியை நோக்கி பயணித்த ஆரம்பித்த தருணத்தில் இந்த இருவரும் என்னை மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்ததை நான் அவதானித்தேன் எனவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் சிஐடியினர் அங்கு வந்து சேர்ந்தும் அவர்கள் என்னை தங்களது வாகனத்திற்கு வருமாறு உத்தரவிட்டனர். அதன் பின்னர் கொழும்பில் உள்ள சிஐடி தலைமையகத்திற்கு புறப்பட்டோம். இந்த பயணம் 3.5 மணித்தியாலங்கள் நீடித்தது.
5.5 மணித்தியாலம் அளவில் அவர்கள் என்னிடம் சிறு வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்துவிட்டு கொழும்பு மேலதிக நீதவான் இல்லத்திற்கு கொண்டு சென்றனர். பின்னர் என்னை தடுத்து வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நீதவான் நீதிமன்றத்தில் காத்திருந்த வேளை தனது பாவனைக்காக சகோதரர் 2 போத்தல்களில் நீரை வழங்கினார். கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவதற்கு எனக்கு அனுமதி வழங்கவில்லை. மேலும் ஞாயிற்றுக்கிழமை வீட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட உணவை உண்பதற்கு அனுமதிக்கவில்லை. மேலும் நான் சிறைச்சாலையில் சமைக்கப்பட்ட தேங்காயும் சம்பளையும் சோற்றையும் உண்ண வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளானேன். என்னை சிறை கூட்டில் அடைத்து வைத்திருந்தார்கள். 45 நிமிடங்கள் மாத்திரம் வெளியே வர அனுமதித்தார்கள். பகலில் ஒரு தடவையும் மாலை ஒரு தடவையும் வெளியில் வர அனுமதிக்கப்பட்டேன். பாயை தந்து உறங்கச் சொன்னார்கள். அன்றிரவு நான் உறங்கவே இல்லை. எனது நெருங்கிய நண்பர்களினது நடமாட்டத்தையும் கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள் எனவும் யோஷித ராஜபக்ச மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு செய்யப்படும் என நிதி அமைச்சக வட்டாரம் தகவல் தெரிவிக்கின்றன. அரசு ஊழியர்களின் சம்பள முரண்பாடுகளை விசாரிக்க முந்தைய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட உதய ஆர் செனவிரத்ன குழு அறிக்கையின் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு சம்பள அதிகரிப்பு குறித்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் தற்போதுள்ள சம்பளம் அளவுகளின்படி ரூபா 7,500 முதல் ரூபா 10,000 வரையிலான தொகை அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அத்தோடு ஒவ்வொரு சம்பள அளவுகோலுக்கு ஏற்ப அடிப்படை சம்பள உயர்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான சூத்திரம் நிதி அமைச்சினால் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதியை அதிகரிக்க வேண்டிய தொகையை முடிவு செய்வார் என்று நிதி அமைச்சர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் பிப்ரவரி மாதம் நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்படும் 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தொடர்புடைய சம்பள உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் ஏப்ரல் முதல் சம்பந்தப்பட்ட சம்பள உயர்வு நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. நாடு எதிர்மறையான பொருளாதாரத்தில் இருந்தபோது முந்தைய அரசாங்கம் ஜனவரி 2024ஆம் ஆண்டு முதல் சம்பளத்தை 10,000-ஆல் அதிகரித்தது. இந்த நிலையில் செலுத்த வேண்டிய ரூபாய் 15,000 நிலுவைத் தொகையை இந்த ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் வரை தலா 5,000 ரூபாய் தவணைகளில் செலுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கடந்த 4 காலாண்டுகளாக நாட்டின் பொருளாதாரம் நேர்மறையான நிலையில் இருந்தாலும் அரசாங்கம் வருவாய் சுமார் 38% அதிகரித்துள்ளதாலும் பொது ஊழியர்களின் சம்பளத்தை ரூபாய் 10,000-த்திற்கு அதிகமாக உயர்த்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பொருளாதார ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் கடந்த சில நாட்களில் அரசு ஊழியர்களுக்கு உறுதியான சம்பள உயர்வு செயற்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் உள்ள 88 தேசிய பாடசாலைகளில் நிலவும் அதிபர் வெற்றிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. விண்ணப்பதாரர்களிடமிருந்து தரம் 1 முதன்மை சேவை அதிகாரிகள் 79 பேர் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார்கள் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நேர்காணல்கள் பிப்ரவரி 6 முதல் 11 வரை இசுருபாவில் நடைபெறும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சிங்கராஜா வனப்பகுதியை சுற்றியுள்ள காடுகளில் பொறிகளை அமைத்து பூச்சிகளை பிடித்ததற்காக ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த ஒருவரை 31ஆம் தேதி கைது செய்யப்பட்டதாக கலவானை வன அலுவலகம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த 37 வயதுடைய கார்லோஸ் நாசாரியோ என்பவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக வனத்துறை தெரிவித்துள்ளது. குறித்த சந்தேக நபர் சிங்கராஜாவில் உள்ள ஒரு தங்குமிடத்தில் 3 நாட்களாக தங்கியிருந்து சிங்கராஜாவை சுற்றியுள்ள காடுகளில் பொறிகளை அமைத்து அந்த பூச்சிகள் பட்டாம்பூச்சிகள் மற்றும் பிற பூச்சி இனங்களை பிடித்துள்ளமை தெரிய வந்துள்ளதாக கலவான வன பாதுகாப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது. அவரிடமிருந்து பூச்சிகளை பிடிப்பதற்கான நவீன பொறிகள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் கடந்த 31ஆம் தேதி கலவான போலீசாரினால் கலவான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கலவான நீதவான் நயனி கருணாரத்னவினால் இம்மாதம் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கலவானை வன அதிகாரி KKR Ganganagara Sinharaja வன அலுவலக வன கட்டுப்பாட்டாளர் NNWM Gunaratne, பிட்டுவன அதிகாரி SLP Kumara மற்றும் வனகல உதவியாளர்கள் அமில சந்திரசேன் மற்றும் சுரேஷ் வசந்தா ஆகியோரால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியின் பிரகாரம் பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் 3 சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் மற்றும் ஒரு பெண் அதிகாரி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் KP Sabaragamuwa மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரான M குணரத்னவும், சப்ரகமுவ மாகாணத்திற்கு பொறுப்பான SM மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக தர்மரத்னவும், களுத்துறை மாவட்டத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் GANLV Jason Subasadhana ஆகியோர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் துணை கண்காணிப்பாளர் ஜே களுத்துறை மாவட்டத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராக கடமையாற்றுவதற்காக பாத்மினி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. அடுத்து வருவது உலக செய்தி.
அமெரிக்காவின் 3 பெரிய வர்த்தக நண்பர்களான china, மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் புதிய வரிகளை விதிக்கப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதன்படி செவ்வாய்க்கிழமை முதல் கனடா மற்றும் மெக்சிகோ மீது 25% வரி விதிப்பும் china மீது 10% வரியும் america விதிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனேடிய எரிசக்தி 10% குறைந்த வரி விதிப்பை எதிர்கொள்வதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப் பொருட்கள் கடத்தல் தொடர்பில் குறித்த 3 நாடுகளும் அவதானம் செலுத்தாவிட்டால் இறக்குமதி வரிகள் விதிக்கப்படும் என ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் தங்களுக்கான பதிலடி வரி விதிப்புகளை தொடர்பில் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடுகள் அவ்வாறு பதிலடி கொடுத்தால் வரிகளை மேலும் அதிகரிக்க தயாராக இருப்பதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த எச்சரிக்கை தொடர்பில் குறித்த நாடுகள் எவ்வாறு பதிலளிக்கின்றன என்பதை உலக நாடுகள் அவதானித்து வருகின்றன. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. சச்சின் டெண்டுல்கருக்கு BCCIயின் வாழ்நாள் சாதனையாளர் விருதினை ICC தலைவர் ஜெய்ஷா வழங்கினார். 51 வயதாகும் சச்சின் டெண்டுல்கர் இந்திய அணிக்காக 664 போட்டிகளில் விளையாடியுள்ளார். டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் அதிக ரன்கள் குவித்த வீரர் என்ற சாதனையை சச்சின் டெண்டுல்கர் தன்வசம் வைத்துள்ளார். அதேபோல் 200 டெஸ்ட் மற்றும் 463 ஒருநாள் போட்டிகளில் விளையாடி டெஸ்ட் மற்றும் ஒருநாள் வடிவில் அதிக எண்ணிக்கையிலான போட்டிகளில் விளையாடி வீரர் என்ற சாதனையையும் படைத்துள்ளார். டெஸ்ட் போட்டிகளில் அவர் 15,921 ரன்களும் ஒரு நாள் போட்டிகளில் 18,426 ரன்களும் குவித்துள்ளார். இருப்பினும் அவர் இந்திய அணிகளுக்காக ஒரே ஒரு T20 போட்டியில் மட்டுமே விளையாடியுள்ளார். கடந்த 1989ஆம் ஆண்டு தனது 16வது வயதில் இந்திய அணிக்காக பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் அறிமுகமான சச்சின் டெண்டுல்கர் 20 ஆண்டுகளுக்கு மேலாக கிரிக்கெட் துறையில் பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளார். கடந்த 2011ஆம் ஆண்டு உலக கோப்பையை வென்ற இந்திய அணியின் சச்சின் டெண்டுல்கர் அங்கம் வகித்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு BCCIயின் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது முக்கியத்துவம் பெறுகின்றது. இந்த விருதினை சச்சின் டெண்டுல்கருக்கு ICCI தலைவர் ஜெய்ஷா வழங்கி கௌரவித்துள்ளார். இந்திய அணியின் முதல் கேப்டன் CK நாயுடாவை கௌரவிக்கும் விதமாக இந்த விருது உருவாக்கப்பட்டது. இதுவரையில் 30 பேருக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது இந்த விருதை பெறும் 31வது நபராக இந்திய அணியின் முன்னாள் வீரர் சச்சின் டெண்டுல்கர் மாறியுள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டிற்கான BCCIயின் வாழ்நாள் சாதனையாளர் விருது இந்திய அணியின் முன்னாள் வீரரும் பயிற்சியாளருமான ரவி சாஸ்திரிக்கு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VettriTV News பக்கத்துடன். வணக்கம்.